ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூணாம் பத்து பத்தாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். அனுமன் ராமன் சொன்ன அடையாளங்களை சீதையிடம் கூறுதல். அல்லியம்பூ மலர்கோதாய் அடிபணிந்தேன் விண்ணப்பம் சொல்லுகேன் கேட்டருளாய் துணை மலர்கண்மடமானே. எல்லியம்பூது இனிதிருத்தல் இருந்ததோரிடவகையில் மல்லிகை மா மாலை கொண்டு அங்கு ஆர்த்ததும் ஓர் அடையாளம். அல்லியம்பூ மலர்கோதாய் அடிபணிந்தேன் விண்ணப்பம் சொல்லுகேன் கேட்டருளாய் துணை மலர்கண் மடமானே. எல்லியம்பூது இனிதிருத்தல் இருந்ததோர் இடவகையில் மல்லிகை மா மாலை கொண்டு அங்கு ஆர்த்ததும் ஓர் அடையாளம். ராமனுக்கும் சீதைக்கும் மட்டுமே தெரிகிற விஷயம் இது. அவன் ஏகாந்தமாக இருக்கும் பொழுது சீதை ஒரு தரம் ராமனை மல்லிகை மா மாலை கொண்டு கட்டி போட்டாளாம். இந்த ஊடல் அதை மேலே எப்படி இருக்கிற பாருங்க. அல்லியம்பூ மலர் கோதாய், பூ வச்சுட்டு இருக்கிற தலை கூந்தலை உடையவளே, அடிபணிந்தேன் விண்ணப்பம். இந்த அடிபணிந்தேன் அடியேன் இதெல்லாம் விட மாட்டேறவர். அப்போ தான் சீதைக்கு நம்பிக்கை வரணும் ஜாஸ்தி. அடிபணிந்தேன் விண்ணப்பம் சொல்லுகேன் கேட்டருளாய் துணை மலர்கண் மடமானே. மலரை போன்ற இரண்டு கண்களை, துணைனா ரெண்டு, மலர் கண்களை விட மடமானே, மடப்பம் உடைய மானை போன்ற பெண்ணே சொல்லுகேன் கேட்டருளாய். அர்த்தம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் அந்த இன்ட்ரொடக்ஷன் எப்படி தன் த சொல்ல வரப்போகிறது எப்படி சொல்கிறாருங்கிற அர்த்தம் பாருங்க. அதான் அல்லியம்பூ மலர்கோதாய் அடிபணிந்தேன் விண்ணப்பம் சொல்லுகேன் கேட்டருளாய் துணை மலர்கண் மடமானே. எல்லியம்போது இனிதிருத்தல். எல்லியம்போது இரவு, எல்லினா எல்லினா இரவு, ராத்திரி இருட்டு, இருட்டு நேரத்தில் தனியாக இருந்தபோது இருந்ததோர் இடவகையில், நீங்கள் ஏகாந்தமாக இருந்த ஒரு இடத்தில் மல்லிகா மல்லிகை மா மாலை கொண்டு உமக்கும் ராமனுக்கும் சக்கரவர்த்தி திருமனுக்கும் ஊடல் ஏற்பட்டு மல்லிகை மாலையால் அங்கு ராமனை ஆர்த்ததும் ஓர் அடையாளம். கட்டி போட்டீராமே, இந்த அடையாளத்தை சொன்னார் ராமர். சீதைக்கு இப்போ கொஞ்சம் வெக்கம் வந்துடுத்தோ, நம்பிக்கையும் ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஏன்னா இந்த விஷயம் வேறு யாருக்குமே தெரியாது.
அதான் அப் மெதுவாக சீதையனுடைய நம்பிக்கையை ஜாஸ்தி பண்ணின்னு போகிறார், கான்ஃபிடென்ஸை இம்ப்ரூவ் பண்ணின்னு போகிறார். இதுக்கு ரெண்டாவது பாசனம் ரொம்ப உதாரணம். பாசனம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். அல்லியம்பூ மலர்கோதாய் அடிபணிந்தேன் விண்ணப்பம் சொல்லுகேன் கேட்டருளாய் துணை மலர்கண் மடமானே. எல்லியம்பூது இனிதிருத்தல் இருந்ததோர் இடவகையில் மல்லிகை மாமலை மாலை கொண்டு அங்கு ஆர்த்ததும் ஓர் அடையாளம். ஸ்ரீமதே ராமானுஜ.